அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளில் மிக சிறப்பான விஷயம், முதல் விஷயம் பாக்கியாதிபதி ராசியில இருக்கிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு வெற்றி வரணும் அப்படின்னு சொன்னால் பாக்கியாதிபதியுடைய துணை வேணுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்களை நீங்கள் பகச்சிக்கவே கூடாதுங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் எப்பவுமே பெற்றுக்கொள்ள வேண்டுங்க. அதுக்கப்புறமா வியாழக்கிழமை தினங்களில் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதை வியாழக்கிழமை தினங்களில் நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். அந்த விஷயம் உங்களுக்கு இருமடமாக வெற்றி பலன்கள் உங்களுக்கு உண்டாக்கும். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது வியாழக்கிழமையில எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் தொடங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை முன்னேறுங்க. குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுடைய படத்தை நீங்கள் மாட்டி வச்சிருக்கணும். அதாவது முன்னோர்கள் இறந்திருக்காங்க இல்லையா, அவங்களுடைய படத்தை நீங்கள் வச்சு வணங்கி நீங்கள் அதுக்கப்புறம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா சுவாமி மலை முருகனோட படத்தை உங்கள் வீட்டில் மாட்டி வச்சு அதை பார்த்துட்டு உங்களுடைய காரியங்களை நீங்கள் துவங்குனீங்கன்னா உங்களுக்கு பெரிய வெற்றி உங்களுக்கு அந்த காரியத்தில் நிச்சயமாக உண்டாகும். இதில் எந்தவித ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது நூறு சதவீதம் நடந்தே தீரும். இன்னும் சொல்ல போனோம்னா மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமைகளும் செவ்வாய்க்கிழமைகளும் உங்களுக்கு உகந்த கிழமையாக அமையுதுங்க. இந்த நாளில் கந்தகுரு கவசம் படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீங்க. இந்த மாசத்தினுடைய கிரக நிலையை பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக ஆட்சியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்குங்க. இந்த மாசத்தினுடைய இரண்டாம் பாதியில பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. முதல்ல பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி உங்க ராசி அதிபதி செவ்வாய் உச்சமடைகிறாரு. அப்போ அவர் வந்து உச்சமடைந்த பிறகு உங்க வாழ்க்கை போக்குல நல்ல நல்ல மாற்றங்கள், குறிப்பா அதிகார பதவிகள், மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிகார பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு அதிகார பதவிக்கு நீங்க போனாலும் அன்பினால பிறரை நீங்க வசப்படுத்தி விடுங்க. ராசியில குரு பகவான் இருக்கிறதுனால அன்பு பேசும், அன்புனால பிறரை வசீகரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. நிறைய பேருக்கு அரசாங்கத்துல உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதாவது நீங்க ஏதாவது கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னா இந்த டைம்ல நீங்க அதுக்கான முயற்சிகளை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதுல பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் சித்திரை நட்சத்திரத்துல அமர்ந்து இந்த மாதத்துல துவங்குறாருங்க. அதனால அப்போ இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறதுனால இந்த மாதம் நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோராவது இடத்துல சனி பகவான் அமர்ந்து லாபாதிபதி லாப இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உத்தியோகத்துல பாத்தீங்கன்னா உயர்வு நிலை உங்களுக்கு கிடைக்கும். அந்த லாபஸ்தானத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவானும் சூரிய பகவானும் அங்க வராங்க. அதனால பாத்தீங்கன்னா பஞ்சமாதிபதி சூரியனாக இருக்கிறார். உங்களுக்கு உங்களுக்கு மூன்றாம் இடத்துல பாத்தீங்கன்னா வீரியத்துக்கு அதிபதியான புதன் பகவான் இரண்டு பேராக சேர்ந்து பதினோராம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ இந்த கூட்டணி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்பிக்கையும் உருவாக்கி தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைகின்றது. உங்க வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றங்களை தரப்போகின்றது. நீங்க செய்யக்கூடிய தொழிலை அதுல விருத்தி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டாகும். அதாவது நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். குரு பகவான் உங்கள் ராசியில இருக்கிற இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு பொன்னான காலகட்டமாக அமையும். இது உங்களுக்கு ஃபினான்ஷியலா பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நீங்க செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், இல்லை வேலையாக இருக்கட்டும், இல்லை பிசினஸ் ஆக இருக்கும், எதுவாக இருந்தாலும் சரி அதுல பெரிய வளர்ச்சி வரப்போகுது. உங்களுடைய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நல்லபடியாக அமைஞ்சிரும். நல்ல காசை பணம் எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிரும். சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு மகர ராசியில் அதுவும் பார்த்தீங்கன்னா அமர்கின்றார். இது மிக பெரிய ஒரு நல்ல விதமான ஒரு விசேஷமாக இருக்கிறது. மகரத்துல இருக்கக்கூடிய கிரகம் வாழ்க்கையில மிக உயர்த்தும் அப்படின்றதுனால உங்களுடைய தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மகரத்தில் அமரக்கூடிய இந்த காலகட்டத்துல லாபம், பொருளாதாரம் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே திருப்திகரமாகவே அமையும். உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக அமைகின்றது. வெளியூர் பயணங்களும் நீங்கள் அதிகமாக மேற்கொள்வீர்கள். வெளியூருக்கு நீங்கள் விசா வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, இது வரைக்கும் எனக்கு சாங்ஷன் ஆகலை விசா அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதுக்கு உங்களுக்கு சிறந்த காலகட்டமாக அமையும். இல்லைன்னா வெளியூர் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த வியாபாரங்களிலும் சரி மிகச் சிறப்பான பணிகள் உங்களுக்கு சிறந்த முறையில் அமையும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறுக்குரிய புதன் பகவான் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் அமர்வது உங்களுக்கு தனி சிறப்பு தான். நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வேலை வாய்ப்புகள் ஒன்றுக்கு இரண்டு கம்பெனியில் கூட உங்களுக்கு வேலைக்கு வர சொல்லி கூப்பிடுவாங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைச்சி ஒரு சுபமான விஷயம் உங்களுக்கு கூடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தினுடைய அதிபதி பத்தாம் இடத்துல அமர்றது ரொம்பவே உங்களுக்கு மிக சிறப்பான சூழ்நிலையும், அதுவும் ஆறு பத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா பதிமூன்றாம் இடத்துக்கு, அதாவது பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் ஒன்று சேர்வதனால உங்களுக்கு அலுவலகத்திலும் சரி ஒரு நல்ல பதவியும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு படிப்படியாக மாறும். அதாவது வேலை இல்லாமல் தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவங்களுக்கு இடமாற்றத்திற்கு அதிகம் எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பாக அதுக்கான கால சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு சரியாக அமைந்திருக்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். அல்லது இதர பணியில் இருப்பவர்களுக்கு நான் இந்த வேலையை விட்டுட்டு நான் வேற வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயம் பணியிட மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சுருக்கமாக சொல்லலாம், ஃபினான்ஷியலாக ரொம்பவே நல்லா இருக்குது. கல்யாண விஷயம் பார்த்தீங்கன்னா திருமணம் கைகூடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கைகூடும் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல இடத்துல இருக்கிறதுனால திருமண விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைகிடும். அதுவும் குறிப்பாக இந்த இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவங்களுக்கு நிச்சயம் இரண்டாம் திருமணம் உங்களுக்கான மணமகளோ அல்லது மணமகனோ உங்களுக்கு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தென்படுவாங்க. அடுத்து உங்க சனி பகவான் பார்த்தீங்கன்னா அவங்க ராசியிலே இருக்கிறதுனால நீங்க கோவில் போறது இல்லை தெய்வ காரியங்களை அதிகமாக ஈடுபடுவது, தெய்வ சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக தோன்றும். அது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. ஏழை குழந்தைங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவியை செய்துங்க. இதெல்லாம் உங்களை பெரிய அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சியை உண்டாக்கி கொடுக்கும். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்கள் கூடுதல் கவனம் செலுத்தணும். வெளி உணவுகளை அறவே தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. கூடுதல் அக்கறை எடுத்துப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் நலத்தில் வயிற்று வலி இல்லைன்னா வந்து ஜீரணம் வந்து கம்மியாக ஆகும். அதாவது நம்ம சாப்பிட்ட உணவு வந்து செரிமானத்திற்கு ரொம்பவே கஷ்டப்படும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் உணவுகளை வெளி உணவுகளை அறவே தவிர்ப்பது நல்லது. வீட்டில் செய்கிற உணவுகளை பார்த்து நீங்கள் சைவ உணவுகளாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெருமாள். நம்மளுடைய பெருமாள் கோவிலுக்கு சென்று சனிக்கிழமை தோறும் நீங்கள் உங்களுக்கு எந்த கிழமைகள் அல்லது முடிகிறதோ நீங்கள் ஒரு விளக்கேற்றி சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு கோவிலை மூன்று முறை வலம் வந்து நீங்கள் வீட்டுக்கு சென்று வாருங்கள். இதை வாரந்தோறும் செய்து வாருங்கள். நிச்சயம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்கூடே தெரியும். நீங்களும் பார்த்து அதை மகிழ்வீர்கள். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.